அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் ரத்தினபுரி பகுதியை சேர்ந்தவர்தான் ராஜாராம். இவர் சின்ன வேடம்பட்டியை அடுத்த சின்ன மேட்டுப்பாளையம் அருகே சிவசெல்வி நகை அடகு கடை என்ற பெயரில் தங்க நகை அடகு கடை ஒன்றை கடந்த ஒன்பது மாதங்களாக நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ராஜாராமின் கடைக்கு சுமார் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் கடந்த டிசம்பர் எட்டாம் தேதி வந்திருக்கிறார். அப்போது அவர் தன்னுடைய பெயர் சுமதி என்றும் திருவண்ணாமலையை பூர்வீகமாக கொண்ட தான் சின்ன மேட்டுப்பாளையம் பகுதியில் வசித்து வருகிறேன் என்றும் தங்க நகையை அடகு வைக்க வேண்டும் எனவும் அதற்கு அடகு தொகையாக முப்பதாயிரம் வேண்டும் எனவும் கேட்டிருக்கிறார். இதனை அடுத்து நகையை பரிசோதித்த ராஜாராம் அந்த பெண் கேட்ட தொகையையும் கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி மற்றும் பனிரெண்டாம் தேதி ஆகிய இரண்டு தினங்களும் வந்த அந்த பெண் மேலும் சில நகைகளை கொடுத்து மொத்தமாக ஒன்றரை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை பெற்றிருக்கிறார். மொத்தமாக அந்த பெண் இதுவரை ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நகையை அடமானம் வைத்திருக்கிறார். இதனால் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. கூலி வேலை செய்வதாக சொன்ன பெண்ணிடம் எப்படி இவ்வளவு நகைகள் இருக்கிறது என்றும் அவர் சந்தேகம் கொண்டுள்ளார். இதனால் அந்த நகைகளை அவர் முழுமையாக பரிசோதனை செய்த போதுதான் அது போலி நகைகள் என்பதும் மேலே மட்டுமே தங்க முலாம் பூசப்பட்ட நகைகள் என்பதையும் கண்டுபிடித்து அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் இந்த சம்பவம் குறித்து ராஜாராம் காவல் நிலையத்தில் எந்த ஒரு புகாரும் அளிக்காமல் மீண்டும் அந்த பெண் எப்படியும் தன்னை ஏமாற்ற வருவார் என அவருக்காக காத்திருந்தார். இந்த நிலையில்தான் அவர் எதிர்பார்த்தது போலவே அந்த பெண் தான் அணிந்திருந்த இரண்டு வளையல்களை கொடுத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் பணம் வேண்டும் எனவும் கேட்டிருக்கிறார். அப்போது அந்த பெண்ணை பிடித்து அங்கேயே அமர வைத்த கடையின் உரிமையாளரான ராஜாராம் தனது நண்பரான மகேந்திரனை அழைத்து நடந்த சம்பவம் குறித்து கூறியிருக்கிறார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மகேந்திரன் தன்னுடைய நண்பர்கள் மூவரையும் அழைத்து ஐந்து பேருமாக சேர்ந்து அந்த பெண்ணை மிரட்டி தாக்கியும் உள்ளனர். ஏற்கனவே மோசடி செய்த ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தையும் உடனடியாக கொண்டு வருமாறும் கூறியுள்ளனர். மேலும் இந்த மோசடிக்கு உடந்தையாக யாரெல்லாம் இருந்தார்கள் எனவும் கேட்டு தொடர் மிரட்டலும் விடுத்துள்ளனர். ஆனால் அந்த பெண்ணோ எந்த பதிலும் கூறாத நிலையில் இரவு வரை கடையிலேயே அமர வைத்த அவர்கள் பின்னர் கடைக்கு பின்புறமுள்ள அறைக்கு அந்த பெண்ணை அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு அந்த பெண்ணை கட்டை மற்றும் கைகளால் கடுமையாக தாக்கியும் உள்ளனர். வலி தாங்க முடியாமல் அந்த பெண் மயக்கமடைந்த சூழலில் அங்கிருந்து அனைவருமே சென்றுள்ளனர். இதையடுத்து நள்ளிரவில் அங்கு சென்று பார்த்தபோது அந்த பெண் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த கடையின் உரிமையாளரான ராஜாராம் உடனடியாக சரவணப்பட்டி காவல் நிலையத்துக்கு சென்று நடந்த சம்பவங்களை கூறி இருக்கிறார். இதையடுத்து ராஜாராமை அழைத்து கொண்டு சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கு உயிரற்ற நிலையில் சடலமாக கிடந்த அந்த பெண்ணை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து ராஜாராம் மீது வழக்கு பதிவு செய்து அவரையும் போலீசார் கைதும் செய்தனர். காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் உயிரிழந்த பெண் கிருஷ்ணகிரி மாவட்டம் சாம்பல்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெரியசாமி என்பவரது மனைவியான சுதா என்பதும் தெரிய வந்துள்ளது. கணவரை பிரிந்து வசித்து வந்த சுதா கடந்த ஐந்து ஆண்டுகளாக தனியாக சேலத்தில் பழக்கடை ஒன்றை நடத்தி வந்ததும் அவ்வப்போது கோவைக்கு வந்து இது போன்ற மோசடியில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த சுதாவை கோவைக்கு அழைத்து வந்தது யார், அவர் மீது ஏற்கனவே வழக்குகள் ஏதேனும் உள்ளதா என்பது குறித்தும் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். நகை மோசடியில் ஈடுபட்ட பெண்ணை ஐந்து பேர் சேர்ந்து விடிய விடிய அவரை தாக்கி அடித்தே கொலை செய்த இந்த சம்பவமானது தற்போது கோவையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.